உலக தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான இந்த வீடியோவில் உங்கள் பூஜை அறையில் எந்த பொருட்கள் இருந்தால் வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் நிரந்தரமாக இருக்கும், என்னென்ன பொருட்கள் பூஜை அறையில் இருக்கணும் அப்படின்றத பற்றி பார்க்கலாம்.
வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.
இந்திய மதத்தில் நமக்கு ரொம்ப முக்கியமான விஷயமாக பார்க்கப்படுவது வீட்டுடைய பூஜை அறை. ஏன்னா நம்ம கோவிலுக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறோமோ அதே அளவுக்கு பூஜை அறைகளுக்கும் நல்ல முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படின்றதுக்காகத்தான் வாஸ்து சாஸ்திரத்துப்படி பூஜை அறைக்கு அதிகப்படியான முக்கியத்துவத்தை கொடுக்குறாங்க. அங்கே வந்து என்ன பொருட்கள் வைக்கணும், என்ன பொருட்கள் வைக்கக்கூடாது அப்படின்னு வந்து நிறைய விஷயங்கள் வந்து வாஸ்து சாஸ்திரப்படி சொல்லப்படுகிறது. பூஜை அறையில் சில பொருட்கள் வந்து நம்ம வைக்கும் போது அது வீட்டில் குடும்பத்தில் வந்து ஒரு அமைதியும் மகிழ்ச்சியும் ஆரோக்கியத்தையும் நிச்சயமாக கொடுக்கும். அந்த வகையில் பூஜை அறையில் என்னென்ன விஷயங்கள்லாம் செய்யணும் அப்படின்றத பற்றி தொடர்ந்து பார்க்கலாம். வீட்டுடைய பூஜை அறை எப்பவுமே ஈசானிய மூலை அப்படின்னு சொல்லக்கூடிய வடகிழக்கு திசையில இருக்கிறது நல்லது. இந்த ரெண்டு திசைகளுமே பிராணவாயு அதிகமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சயின்டிஃபிக்காகவும் ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. ஒருவேளை அங்கே வைக்க முடியாமல் போகுது அப்படின்னா வடமேற்கு திசையில பூஜை அறை வைக்கலாம். ஆனால் எக்காரணம் கொண்டும் பூஜை ரூமுக்கு பக்கத்தில் இந்த குளியலறை, பாத்ரூம் இதெல்லாம் இல்லாத மாதிரி பார்த்துக்கோங்க. அதே மாதிரி சுவாமி படங்கள் வைக்கும் போது கிழக்கு நோக்கி இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. பூஜை அறையுடைய வாசல் பக்கம் எந்த பக்கம் வேணாலும் இருக்கலாம். ஆனால் சுவாமி படங்கள் வடக்கு திசை நோக்கியோ அல்லது கிழக்கு திசை நோக்கியோ மட்டும்தான் இருக்கணும் அப்படின்னு வாஸ்து ரீதியாக சொல்லப்படுகிறது. அதே மாதிரி நம்ம ஈசானிய மூலையில பூஜை அறை வச்சிருக்கோம் அப்படின்னா அங்கே நம்ம ஏற்றக்கூடிய சாம்பிராணி ஊதுபத்தியுடைய மனம் வந்து என்ன ஆகும் அப்படின்னா வீடு முழுவதுமே பரவி அது வீட்டில் தெய்வ கடாட்சத்தை அதிகரிக்கும். அதே மாதிரி பூஜை அறையை நீங்கள் ரொம்ப சுத்தமாக வந்து பராமரிக்கணும். அப்போ தான் நம்ம வீட்டில் நல்ல சுபிக்ஷம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. பூஜை அறையில் குலதெய்வத்துடைய படம் கண்டிப்பாக வைக்கணும். அடுத்ததாக உங்கள் இஷ்ட தெய்வங்களுடைய படங்கள் வைக்கலாம். ஆனால் முன்னோர்களுடைய படங்கள், இறந்தவர்களுடைய படங்கள் வைக்கக்கூடாது. அதே மாதிரி பூஜை சாமான்களில் முக்கியமாக இரும்பு பொருட்களை என்றைக்குமே பயன்படுத்தக்கூடாது. ஏன்னா இரும்பு அப்படின்றது யமனுக்கு உரியது. அதுவும் இல்லாமல் இரும்பால நேர்மறை சக்தியை கிரகித்துக்கக்கூடிய தன்மை இல்லை அப்படின்றதுனால வெள்ளி, தாமிரம், பித்தளை, மண்ணால் செய்யப்பட்ட பொருட்கள் இந்த மாதிரியான மெட்டல்ஸ் வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி முக்கியமாக உங்கள் பூஜை ரூமில் மங்கள பொருட்கள் அப்படின்றது இருக்கணும். அது என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன கிணத்துல அரிசி, பருப்பு இதெல்லாமே நீங்கள் வந்து எப்போவுமே நிரப்பி பூஜை ரூமில் சுவாமி படத்துக்கு முன்னாடி வச்சு பூஜை பண்ணீங்க அப்படின்னா ரொம்ப நல்லது. அதையும் அரிசியை வந்து எப்போவுமே பிள்ளையாருடைய பாதத்துக்கு கீழே வந்து வச்சுருந்தீங்க அப்படின்னா வீட்டில் வறுமை அண்டாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி எப்போவுமே பஞ்ச பாத்திரத்தில் தண்ணீர் வந்து வச்சுக்கோங்க. அந்த தண்ணியை அடுத்த நாள் வீட்டுக்கு மேலே ஊற்றிட்டு நீங்கள் வரும்போது வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை துர்சக்திகள் இதெல்லாமே வீட்டை விட்டு வெளியேறும் அப்படின்னு சொல்லப்படுது. பஞ்ச பாத்திரத்தில் நீங்கள் தண்ணி வைக்கும்போது வெறுமனே தண்ணி வைக்காமல் ரெண்டு துளசி இலைகள், ஒரு பூ இந்த மாதிரி போட்டு வச்சுட்டு அதை வந்து நீங்கள் பயன்படுத்தலாம். அதில் பூ வந்து வாடிருச்சு அப்படின்னா உடனடியாக எடுத்துருங்க. அதே மாதிரி பூஜை ரூம் அப்படின்னாலே மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய இடம். அதனால் ஒரு சின்ன கண்ணாடி வச்சு நீங்கள் பூஜை செய்யும்போது அந்த கண்ணாடிக்கும் தீபதூப ஆராதனைகள் காட்டலாம். சாம்பிராணி ஊதுபத்தி ஏற்றி வச்சதுக்கப்புறமா எந்த ஒரு பூஜையாகவும் நீங்கள் செய்ய ஆரம்பிக்கலாம். நீங்கள் வந்து பூஜை செய்யும்போது இல்லை சாமி கும்பிடும்போது எப்போவுமே விளக்கு, ஊதுபத்தி இது எல்லாமே நீங்கள் உட்கார்ந்துருக்கக்கூடிய இடத்துக்கு வலது பக்கமாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கலாம். வெறுமனே பூஜை செய்யாமல் சாமி கும்பிடாம ஏதாவது சின்னதாக ஒரு நெய்வேத்தியம், ஒரு கற்கண்டோ இல்லை திராட்சையோ ஏதாவது ஒரு சின்னதாக ஒரு நெய்வேத்தியம் வச்சுட்டிங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதே மாதிரி பூஜைக்கு தேவையான பொருட்களை எப்போவுமே பூஜை ரூம்லேயே நீங்கள் வந்து வச்சுடுங்க. சாமி கும்பிட்டு முடிச்சிட்டிங்க அப்படின்னா ஒரு மணி நேரமோ அரை மணி நேரமோ கழித்து அது ஸ்க்ரீன் போட்டு மூடிடுங்க. தேவையற்ற நேரத்தில் பூஜை அறை திறந்திருக்க வேண்டாம். பூஜை ரூமில் தேவையில்லாத பொருட்களை வந்து நீங்கள் போட்டு வைக்கக்கூடாது. அதே மாதிரி சாயந்தரம் விளக்கேற்றும் போது பூஜை ரூமு எப்போவுமே இருட்டாக இல்லாத மாதிரி பார்த்துக்கோங்க. வீட்டில் கண்டிப்பாக இரண்டு வேளைகளில் தீபம் ஏற்றுறது அப்படின்றது ரொம்ப நல்லது. தர்ம சாஸ்திரங்களில் இந்த விஷயங்கள் வந்து வலியுறுத்தப்படுது. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குது அப்படின்னா மறக்காமல் உங்கள் நண்பர்கள் கூட பகிர்ந்துக்கோங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு என்னோடய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நன்றி.